மாவிளக்கு செய்யறதுக்கு இதுக்கு 2 டம்ளர் பச்சரிசியை ஊற வச்சு நல்லா உணர்த்தி வச்சுருக்கேன். இப்போ மாவு திரிச்சிட்டு வரேன். திரிக்கும் போது 2 ஏலக்காய் போட்டு திரிச்சிட்டு வந்து மாவு பிணைவோம். மாவிளக்கு செய்யறதுக்கு இதுக்கு 2 டம்ளர் பச்சரிசியை ஊற வச்சு நல்லா உணர்த்தி வச்சுருக்கேன். இப்போ மாவு திரிச்சிட்டு வரேன். திரிக்கும் போது 2 ஏலக்காய் போட்டு திரிச்சிட்டு வந்து மாவு பிணைவோம். ஏலக்காய் போட்டு மாவிளக்குக்கு மாவு திரிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ தட்டிக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவு வெல்லம் போட்டுக்கிடுவோம். வெல்லம் நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன். ஒரு கரண்டி நெய் போட்டுக்கிடுவோம். இப்போ இதை தண்ணியை தொளிச்சு தொளிச்சு நம்ம பிசைஞ்சிக்கிடுவோம். இந்த அளவுக்கு வெல்லம் நெய் எல்லாம் போட்டு நம்ம பிசைஞ்சிக்கிடணும். மாவு கூட இப்படி பிடிச்சா இப்படி நிற்கணும். இப்போ தண்ணி தொளிச்சு தொளிச்சு நம்ம பிசையணும். தண்ணி தொளிச்சிக்கிடுதேன். மாவு விளக்கு வந்து பாவு காய்ச்சே நம்ம தொளிக்கக்கூடாது. பாவு காய்ச்சி மாவு விரவக்கூடாது. மாவு விளக்கு இப்படி தான் நம்ம முணுக்கி தான் விரவணும். பாவே காய்க்கக்கூடாது, எதையுமே சூடு பண்ணக்கூடாது. மாரியம்மன் கோயிலுக்கெல்லாம் நாங்கள் அப்படி தான் மாவிளக்கு கொண்டு போய் மாவு கொண்டு போய் பிடிப்போம். இப்படி தான் மாவு பிணைஞ்சி இப்படி விளக்கு பிடிச்சிக்கிடணும். இப்படி தான் கோயிலெல்லாம் பிடிப்போம். ஷேப்பில் நம்ம பிடிச்சிக்கிடணும். இப்படி பிடிச்சிக்கிட்டு இதில் மட்டும் நம்ம இப்படி விரலால் இப்படி அமுக்கணும். குங்குமம் எல்லாம் இப்படி வச்சுக்கிடுவோம். லேசு லேசாக வச்சா போதும். திரியை போட்டுக்கிடுவோம். இப்படி நெய் ஊற்றி இப்படி நம்ம விளக்கு போட்டுக்கிடணும். விளக்கு எரிஞ்ச பிறகு மாவை சாப்பிட வேண்டியதுதான்.